Vishal Sai தன்ஷிகாவை திருமணம் செய்கிறார். நேத்து வந்துட்டு இதை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. அவருக்கு அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவருக்கு நரம்பு தளர்ச்சி, அவருக்கு அந்த நோய் இந்த நோய். இன்னைக்கு வந்துட்டு இவருக்கு உடம்பு சரியில்லை, சாய் தன்ஷிகா கல்யாணம் பண்றாங்க, இவர் வாழ்க்கை கொடுக்குறாரு, அவர் வாழ்க்கை கொடுக்குறாரு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க அந்த நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டினா தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு. இப்போ வந்துட்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஒரு ரொம்ப நல்ல விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அதை கட்டுறாங்களோ கட்டலையோ, இவர் கண்ணை மூட்டு கல்யாணம் பண்றது பெட்டர். ஏன்னா ரஜினியோட பொண்ணை விஷால் கல்யாணம் பண்ண போறாரு. நேத்துலேருந்து பரபரப்பரன்னு இப்படிதான் ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. என்னது ரஜினியோட பொண்ணா? என்ன ரஜினியோட பொண்ணு யார், என்ன ஐஸ்வர்யா சௌந்தர்யான்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பிட்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது, பட் உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா கபாலி படத்தில் ரஜினியின் மகளாக நடித்த சாய் தன்ஷிகாவை விஷால் திருமணம் செய்ய போகிறார். இதுதான் மேட்ரு. ஆனால் அதுக்குள்ள வந்துட்டு எங்க பார்த்தாலும் ஒரே ஒரு ஹெட்லைன்ஸ், ரஜினியின் பொண்ணை வந்துட்டு விஷால் திருமணம் செய்து கொள்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது இந்த சொல்லுவாங்க இல்லையா, சும்மா உட்காந்துருக்கவனுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா போட்டு நம்ம நம்ம நம்மனு கடிச்சிட்டே இருப்பான்ற மாதிரியான ஒரு நியூஸாக தான் இது வந்துட்டு நேற்றுலேருந்து பரவிட்டு இருக்கு. பட் உண்மையிலேயே நிலவரம் என்ன அப்படின்னா, விஷால் சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்கிறார். நேற்று வந்துட்டு இதை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. சில பேர்லாம் கூட சொன்னாங்க, சார் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிசு கிசு மாதிரி பரவ விடணும், அதுக்கப்புறம் லைட்டாக அதை காதல் மாதிரி புகைச்சலாக வந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லி வரணும். எடுத்த எடுப்புல என்ன சார் கல்யாணம் அப்படின்னு. இதெல்லாம் வந்துட்டு ஒரு 20 வயசுல 22 வயசுல நடக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா எல்லாம் நல்லா ஒரு புகைச்சல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு தேதியில விஷால் அவர்களுக்கு 48 வயசு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு அவர் பண்ணதுதான் ரொம்ப சரியான ஒரு விஷயம். அழகா எனக்கு திருமணம் இந்த பெண்ணோட அப்படின்னு சொல்லி சொன்னது கூட அவங்க சாய் தன்ஷிகாவோட அப்பாவும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதற்கு அவரோட பர்மிஷனை வாங்கிட்டு அவரோட அனுமதியோட சொன்ன அந்த விஷயமும் அழகு. அதனால வந்துட்டு இதுக்கப்புறமும் வந்துட்டு இன்னும் ஒரு 5 வருஷம் வந்துட்டு காதலிக்கிறன்ற பேர்ல அப்படியே இழுத்துக்கிட்டு கொண்டுட்டு போய் பண்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒரு விஷால் பண்ணாம இருந்தது தான் அழகு. மேடையில் இருந்த ஒரு சில பேர் சொன்னாங்க, சார் உடனே எல்லாம் சொல்லக்கூடாது, கொஞ்சம் டைம் எடுக்கணும்னு. ஒரு கரெக்டாக தான் சொல்லியிருக்காருன்னு வைங்களேன். இதெல்லாம் தாண்டி இந்த ஜோடியை பார்க்கும்போது நிறைய பேர் வந்துட்டு உடனே 20 வருஷம் வித்தியாசம், 30 வருஷம் வித்தியாசம் ஆளாளுக்கு அடிச்சு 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 விட்டு அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 2 பேருக்குமான வயது வித்தியாசங்கிறது 12 வயசு தான். அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது சுற்றி இருக்கிறவர் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. பொதுவாக உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு ஒரு பழமொழி இருக்கும், நமக்கு தெரியும் வைங்களேன். இப்போ நமக்கு தெரிஞ்சு ஆர்யா வந்துட்டு கல்யாணம் பண்ணார் சில வருடங்களுக்கு முன்னாடி, சைஷாவை திருமணம் செய்தார். ஆர்யாவுக்கும் சைஷாவுக்குமான ஒரு இடைப்பட்ட அந்த கேப்பே வந்துட்டு 17 வருஷம். பொதுவாக நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம நண்பர்கள் என்ன பண்றோமோ ஆல்மோஸ்ட் அந்த ஒரு ஆறா அந்த ஒரு விஷயம் தான் நம்மளை சுற்றியும் நடந்துகிட்டே இருக்கும்ன்றது வந்துட்டு நம்ம கேள்விப்படுவோம். பட் கல்யாண விஷயத்துல கூட ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 12க்கும் 17க்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு பெரிய கேப்புங்கிறது தான் ஆர்யாவுக்கும் நடந்திருக்கு, பெரிய கேப்புங்கிறது தான் விஷாலுக்கும் நடந்திருக்கு. இதுலேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்களாக தான் இருப்பாங்க போல இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு இண்டஸ்ட்ரியில வந்துட்டு இந்த நஸ்ரியா, ஃபஹத் ஃபாசில், ஆர்யா, சைஷா இந்த வரிசையில வந்துட்டு விஷால் அண்ட் சாய் தன்ஷிகா இவங்களுடைய இந்த ஒரு காம்பினேஷன் உண்மையிலேயே அழகாக தான் இருக்கு. இப்போ இடைப்பட்ட கேப்பில் விஷாலை பற்றி பேசினது நடுவில் எனக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அவருக்கு நரம்பு தளர்ச்சி, அவருக்கு அந்த நோய் இந்த நோய். ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைங்க. உடம்பு சரியில்லைங்கிறது வந்துட்டு பொதுவாக நடிகர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு விரல்ல ஒரு கீறல் பட்டா கூட அதுக்கு வந்துட்டு மாவு கட்டு போட்டுக்கிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய மனநிலை தான் பெரும்பாலான நடிகர்களுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட நடிகர்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரியில தனக்கு ஒரு பிரச்சனை இல்லை whatever it is viral fever, ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்போது கூட தான் நடித்த படம் ரிலீஸ் ஆகுது, 12 வருஷம் கழிச்சு அந்த படம் வருது. அந்த படத்தினுடைய ஒரு ப்ரொமோஷனுக்கு, ஆடியோ லான்ச்சுக்கு நம்மளும் போய் நிற்கணும்னு நினைச்ச அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் விஷாலினுடைய ஆக சிறந்த பண்பா நான் பார்க்குறேன். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அவர் உடம்பு சரியில்லை அப்படின்னா அவர் அந்த இவெண்ட்டுக்கு வராமே இருந்திருக்கலாம். டோட்டலாக அவர் வந்துட்டு அதை மறைச்சு கூட வச்சிருந்திருக்கலாம். அதை பற்றி வெளியில சொல்லாமல் காட்டிக்காம அந்த இவெண்ட்டுக்கு அவர் வராமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் தாண்டி சுந்தர்சியோ குஷ்புவோ யாரும் அவரை விட ப்ரெஷரும் பண்ணியிருக்க மாட்டாங்க இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது. ஆனால் இன்னைக்கு தேதியில மிகப்பெரிய நடிகர்களாக சொல்லக்கூடிய எல்லா நடிகர்களுமே, பெரும்பாலான நடிகர்கள், குறிப்பாக வந்துட்டு அது நயன்தாராவா இருக்கட்டும், அஜித்குமாரா இருக்கட்டும், யாருமே வந்துட்டு ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு சர்ச்சை ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். அது வராங்க வரல, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என் படம் 12 வருஷம் கழிச்சு என் படம் வருது, அந்த படத்துக்கு நான் வந்து நிற்கிறேன்ற அந்த பண்பு எக்ஸ்ட்ரானரி. இதெல்லாம் தாண்டி விஷால்கிட்ட நம்ம இன்னொரு ஒரு விஷயம் பார்க்கணும். 12 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய சிக்கல் எல்லாம் இருக்கும்போது அவர் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்காரு, நடிகர் சங்கத்தில் செக்ரட்டரியா இருக்காரு, எல்லா விதமான விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படத்தை எப்படியாவது ஜெமினி கிட்டே இருந்து நாம வாங்கி இதை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணார் விஷால். அந்த டைம்ல வந்துட்டு அவருக்கு பயங்கரமான மன உளைச்சல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் அட்மிட் ஆனார். அன்றைய டைம்ல வந்துட்டு கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்த டைம். அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, விஷால், பொதுவாக நாம ஒரு படத்தை தயாரிக்கிறோம், நம்ம படம் அது, நாம ரிலீஸ் பண்ணுறோம், ஓகே. ஆனால் நம்ம இன்னொருத்தவங்க படத்தில் நடிக்கும்போது அந்த பஞ்சாயத்துக்குள்ளலாம் நாம போகக்கூடாது. ஏன்னா அது ஆல்மோஸ்ட் வந்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற பாம்பு மாதிரி, வால் எந்த பக்கத்தில் இருக்கோ தலையும் அதே பக்கம் தான் இருக்கும். நாம வந்துட்டு ஈஸியாக அதை காப்பாற்றிடலாம்னு நினச்சி நம்ம வாலை பிடிப்போம். ஆனால் கடைசியில் அது தலையை பாம்பா வந்துட்டு தலையிலேயே கொத்திரும். அதனால வந்துட்டு அந்த மாதிரியான சேட்டையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இது வந்துட்டு ஜெமினியினுடைய படம், நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அது ஒரு டைம்ல ரிலீஸ் ஆகும், விட்டுருங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு போட்டு அந்த பஞ்சாயத்தை அந்த ப்ரெஷர் எல்லாம் நீங்கள் தலையில போட்டுக்காதீங்கன்னு சொல்லி கேப்டன் அவர்கள் அட்வைஸ் பண்ண ஒரு காலம்னு ஒன்று உண்டு. இதையெல்லாம் மீறியும் ஒரு நடிகர் வந்துட்டு அந்த படத்துக்காக முயற்சி செய்கிறார் அப்படின்னா, ஒரு நடிகனா தன் கலை மேல, தன்னுடைய வேலையின் மேல இருக்கக்கூடிய அந்த ஆத்மார்த்த பண்பு இருக்கு இல்லையா, அந்த பண்புக்காகவே விஷால் அவர்களை வந்துட்டு பாராட்டலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இன்றைய தேதியில விஷால் அவர்களுக்கு இவ்வளவு உடல் சிக்கல் இருக்கிறதுக்கான ஆரம்ப புள்ளிங்கிறதே அவனிவன் படம் தான். அவனிவன் படத்துல வந்துட்டு அந்த ஸ்குவிண்ட் ஐ வைக்கிறதுக்காக அவர் ஒரு வேலை பண்றாரு. அது வந்துட்டு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட 6 மாத காலம் வந்துட்டு ஒவ்வொரு காட்சிக்கும் அப்படி பண்ணி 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 ஒரு கட்டத்துல வந்துட்டு ஆர்யா கூட கமெண்ட் போட்டிருப்பாரு, ஒரு கவுண்டர் அடிச்சிருப்பாரு, அந்த மாதிரி வந்துட்டு நைட்டு குவார்டர் அடிக்காம இவருக்கு தூங்கவே வரல விஷாலுக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு தலைவலி, மைக்ரேன்லாம் வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே ஒரு நடிகன் எதுக்காக பண்றான் அப்படின்னா, அந்த கலையின் மேல, பாலா அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதை, இதெல்லாம் தாண்டி என் வேலை இதை நான் பண்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு அர்ப்பணிப்பு தான். விஷால் அவர்கள் 100 வேலைகளை செய்யலாம். அது வந்துட்டு நமக்கு நிறைய பேருக்கு விமர்சனமா இருக்கலாம். எல்லாத்தையும் பண்றாரு, ஆர்கே நகர்ல போய் நிக்கிறாரு, செக்ரட்டரியா இருக்காரு, தயாரிப்பாளர்ல போய் நிக்கிறாரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். ஆனா எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஆத்மார்த்தமா, ஒரு உள்ளுணர்வோட, எந்த விதமான ஒரு இதை பண்ணா அது நடக்கும், அதை பண்ணா இது நடக்குங்கிற மாதிரியான ஒரு எந்த விதமான ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய அந்த தன்மை விஷால் அவர்களுக்கு வந்துட்டு பாராட்டப்பட வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு நிலை தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு இன்னைக்கு வந்துட்டு இவருக்கு உடம்பு சரியில்லை, சாய் தன்சிகா கல்யாணம் பண்றாங்க, இவர் வாழ்க்கை கொடுக்குறாரு, அவர் வாழ்க்கை கொடுக்குறாரு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க திருமணம் என்பது யாருக்கும் யாருக்குமான வாழ்க்கையை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல்லாம் கிடையவே கிடையாது. இயல்பாவே அது வந்துட்டு 2 பேரும் அது ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு அது பொருந்தி விரும்பி நடந்தா தான் அந்த திருமணம் நடக்கும், அது நிலைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு இவங்க அவருக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாங்க, அவங்க இவருக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு பரவிக்கிட்டே இருக்கு சோஷியல் மீடியால. அதுல வந்துட்டு விஷால் அவர்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ரொம்ப வீணா போயிட்டார், இதுக்கப்புறம் ஒரு கெரியரே காலி அப்பெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. நம்ம எத்தனையோ நடிகர்களை எத்தனையோ மனிதர்களை பார்த்துருக்கோம். சாவின் விளிம்புல போயிட்டு கூட திரும்பி வந்து அதுக்கப்புறம் உங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட நடிகர்கள் மனிதர்கள் இங்கே உண்டு. அப்படி இருக்கும்போது விஷாலும் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு நிலையில தான் பார்க்குறேன். அவருக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் தாண்டி இப்போ திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தத்துக்குள்ள வராரு. அந்த பந்தம் அவருக்கு சிறை ஒரு நல்ல ஒரு விஷயமா மாறி ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொடணும், ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நிலைக்குள்ள போனோங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அவர் ரொம்ப காலமாக ஒன்று சொல்லிட்டு இருந்தார், அந்த நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டினா தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு. இப்போ வந்துட்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஒரு ரொம்ப நல்ல விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அதை கட்டுறாங்களோ கட்டலையோ இவர் கண்ணை மூட்டு கல்யாணம் பண்றது பெட்ரு. ஏன்னா பொதுவாக ஊர்ல கிழவிங்க சில பேர் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னா பேரம்பேத்திங்கெல்லாம் எடுத்துட்டு இந்த கொள்ளு பேத்தியெல்லாம் வரும். கொள்ளு பேத்தியோட கல்யாணத்தை நான் பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அந்த ஒரு எண்ணத்தினுடைய நிலையாவே வந்துட்டு அந்த திருமணம் நடக்கும். பட் ஆனால் அந்த கிளையை வந்துட்டு ஒரு இன்னொரு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துடும். அதாவது 80 வயசுல சொன்ன கிளையை வந்துட்டு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துடும். எப்படா வாழ்ந்துச்சுன்னு பார்த்தா இந்த எண்ணம் தான். இந்த எண்ணம் வந்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னா அதுக்கு பயங்கரமான வந்துட்டு மைண்டுக்குள்ள ஏறிடும். இந்த பேத்தியோ இந்த கொள்ளு பேத்தியோட கல்யாணத்தை நான் பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா அதை அப்படியே இழுத்து இழுத்து கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து அம்மா ஒரு 100 வயசு வரைக்கும் வாழ வச்சுன்னு வைங்களேன். அதே மாதிரி விஷாலுக்கும் இந்த மண்டபத்தை நான் கட்டிடணும், அதுலதான் என் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்துட்டு என்ன விதத்துல சொன்னாருன்னு தெரியல. மண்டபமும் நடக்க மாட்டேங்குது, ஒரு கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது. எப்படி கிழவிக்கு ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குதோ, உதாரணத்துக்கு வந்துட்டு அந்த பேத்தி கல்யாணமோ இல்லை what ever இது வந்துட்டு நடக்கிற வரைக்கும் அது உயிர் தள்ளுதோ, அதே மாதிரி வந்துட்டு இவருக்கும் இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் பொண்ணே அமையாத மாதிரியான ஒரு சூழல் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்கு. அதாவது இந்த கல்யாண மண்டபம் கட்டாத வரைக்கும் பொண்ணு அமையாத மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு தள்ளிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நடுவில் இந்த கல்யாண மண்டப ப்ராசஸ்ல இருக்கும்போது கூட ஒரு நிச்சயதார்த்தம் கேன்சலும் விஷால் அவர்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு. நாம பார்க்கும்போது அதெல்லாம் எதார்ச்சியா நடக்கிற மாதிரி தெரியும். பட் அப்படி கிடையாது. நாம ஒரு கொள்கையை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கொள்கை நடக்கிற வரைக்கும் இந்த பக்கத்துல இன்னொன்னு வச்சிருப்போம்ல, இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு, இது நடக்கவே நடக்காது. இதுதான் சிக்கல். ஆனா இதெல்லாம் தாண்டி இந்த கட்டிடம் ஓரளவுக்கு எழும்பி நின்றுச்சு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு மாதிரியான ஒரு நிலைக்குள்ள இந்த கட்டிடம் வந்துருச்சு. இப்ப நினைச்சா நாளைக்கே இதை திறப்பு விழா அப்படின்லாம் நமக்கு சொல்ல தெரியாது. ஆனா ஒரு 6 மாசமோ ஒரு வருஷத்துக்குள்ள இது முழுமையான ஒரு கட்டிடமா திறப்பு விழா நடத்தி உள்ள வரலாங்கிற நிலைக்குள்ள இந்த கட்டிடம் வந்துருச்சு. அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான் விஷால் அண்ட் டீமுக்கு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம யாருக்கோ ஏதோ ஒரு தேட்டருக்கோ கைமாற வேண்டிய ஒரு கட்டடமாக இருந்த இடமாக இருந்த அந்த ஒரு நிலை, அதை இவங்களே திருப்பி மீட்டு ஒரு வழியா வந்துட்டு ஏதோ ஒன்றத்தை பண்ணி இப்போ வந்துட்டு கட்டி ஆல்மோஸ்ட் எழுப்பிட்டாங்க இல்லையா, அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பாக்குறேன். நான் ஆல்மோஸ்ட் விஷாலையும் விஜயகாந்தையுமே நான் வந்துட்டு ஒரு விதமான ஒரு கம்பேரிசன்ல தான் பாக்குறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கும்போது கூட தன்னுடைய கெரியரை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நடிகர் சங்கத்தினுடைய கடனை வந்துட்டு சரி செய்து எல்லாத்தையுமே மீட்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்தார். அதே மாதிரிதான் விஷாலும் தன்னுடைய கெரியரினுடைய உச்சத்துல ஆல்மோஸ்ட் வந்துட்டு அவருடைய கெச்சம், நான் சொல்ற உச்சம் வேற, அவருடைய கெரியரினுடைய உச்சத்துல இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்துட்டு நிறைய சிக்கல்கள் எல்லாம் தள்ளி வச்சுட்டு நிறைய படங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த நடிகர் சங்கத்துல ஏதாவது ஒரு உயிரை கொடுக்கணும், ஏதாவது ஒரு நிலையை கொடுக்கணும், அதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வேலையை செஞ்சு உண்மையிலேயே அந்த டீம் ஜெயிச்சிருச்சு. உண்மையிலேயே விஷால் இல்லை அப்படின்னா இந்த ஒரு கட்டிடம் எழும்பி இருக்காது. ஸோ அந்த விதத்துல வந்துட்டு கேப்டனுக்கு நிகராக தான் நான் இதில் பார்க்குறேன். இதெல்லாம் தாண்டி கேப்டன் அவர்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஆனால் அதுலேருந்து அவர் மீண்டு வரல. நிச்சயமா விஷால் அவர்களுக்கு சில சிக்கல்கள், உடல்நிலை பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தா கூட அது இந்த திருமணத்தின் மூலமாகவும் இந்த கட்டிடம் வருவதன் மூலமாகவும் நிச்சயமா அதை தாண்டி அவருக்கு நல்ல நல்ல படங்கள் வருவதன் மூலமாகவும் அவருடைய உடல்நிலை எல்லாமே சரியாகி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம்.